தாழ்ச்சி நிறைந்த மனிதர் வரலாற்றில் இடம் பிடிக்கிறார். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய ஞாயிற்றுக்கிழமையானது ஆண்டவர் இயேசுவினுடைய திருமுழுக்கு விழாவை கொண்டாட நமக்கு அழைப்பு விடுப்பதாக அமைந்திருக்கிறது. ஆண்டவர் இயேசுவினுடைய திருமுழுக்கு நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு உன்னதமான பாடம் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, ஆண்டவர் இயேசு கடவுளுடைய குரலுக்கு கீழ்ப்படிந்து தன்னுடைய வாழ்வு முழுவதையும் அர்ப்பணித்தார் என்பதை எடுத்துரைப்பதாக இன்றைய இறைவார்த்தை பகுதி அமைந்திருக்கிறது. காமராஜர் முதலமைச்சராக இருந்த பொழுது அவருடைய தாய் சிவகாமி அம்மாள் தன்னுடைய சொந்த ஊரான விருதுநகரில் வசித்து வந்தார். அவ்வாறு வசித்து வந்த பொழுது ஒரு முறை அவருடைய வீட்டிலே தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டது. உடனே தாய் தன்னுடைய மகன் காமராஜரிடம், நம்முடைய வீட்டு முன்பு ஒரு குழாய் வைத்தால் தண்ணீர் பற்றாக்குறை சரியாகிவிடும் என்று சொன்ன பொழுது காமராஜர் தன்னுடைய தாயிடம், மற்ற நம்முடைய வீட்டின் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி தண்ணீர் எடுத்துக்கொள்கிறார்களோ அதே போலவே நீங்களும் தண்ணீர் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லி தன்னுடைய தாயாரை பார்த்து கூறினாராம். அது மட்டும் இல்லாமல் ஒரு முறை அந்த காமராஜருடைய தாயாருக்கு உதவி செய்கிறது மாதிரி பக்கத்தில் இருந்தவர்கள் ஒரு மின்சாரத்தையும் அதே போலவே தண்ணீர் வசதியையும் ஏற்படுத்தி கொடுப்பதாக சொன்னார்கள். ஆனால் அதையும் காமராஜர் தடுத்து நிறுத்திவிட்டாராம். இவ்வாறு அவர் தன்னுடைய சொந்த சம்பளத்தில்தான் தன்னுடைய தாயாருக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்தாராம். அவர் நினைத்திருந்தால் ஒரு அலைபேசியிலே அழைத்து ஒரு வார்த்தை சொன்னால் போதும், உடனே அந்த தெரு முழுவதற்கும் தண்ணீர் வருவதற்கு வசதி ஏற்படுத்தி கொடுத்திருக்கலாம். ஆனால் அவர் அந்த எந்த சட்டத்தையோ எவற்றையுமே தன்னுடைய தனிப்பட்ட குடும்பத்திற்காகவோ தனிப்பட்ட தேவைக்காகவோ பயன்படுத்தவில்லை. மாறாக ஜனநாயக கடமையை தன்னுடைய வாழ்விலே நிறைவேற்ற அவர் இறுதி வரையும் மக்களுக்காக தாழ்ச்சி நிறைந்த மனிதராக பணி செய்யக்கூடியவராக இருந்தார். இன்றைக்கு நாம் விழா கொண்டாடக்கூடிய ஆண்டவர் இயேசுவினுடைய திருமுழுக்கு விழா நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு உன்னதமான பாடம் கூட. யோர்தான் நதிக்கரையிலே திருமுழுக்கு யோவான் திருமுழுக்கு கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். இயேசுவுக்கு இந்த திருமுழுக்கு தேவையா என்ற ஒரு கேள்வியை நாம் சற்று சிந்திக்கின்ற பொழுது, அவர் தன்னை ஒரு கடவுளாக வெளிப்படுத்தாமல் தானும் கடவுள் வடிவில் இருந்த அவர் மனித உரு எடுத்து மக்களோடு மக்களாக பயணிக்கின்றார் என்பதை வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். அவருடைய தாழ்ச்சி நிறைந்த அந்த வாழ்வின் வழியாகத்தான் அங்கே கடவுள் தந்தை இறைவன் தன்னுடைய மகனை பார்த்து, இவரே என் அன்பார்ந்த மகன், இவர் பொருட்டு நான் பூரிப்பு அடைகிறேன் என்று சொல்லி அவர் தன்னை வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். தன்னை பற்றி பிறருக்கு தாழ்ச்சியின் வழியாக கடவுள் என்ன செய்கின்றார்? தந்தை இறைவன் தன்னுடைய மகனை பெருமைப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த இறைவார்த்தை பகுதியானது அமைந்திருக்கிறது. இந்த தாழ்ச்சி நிறைந்த வாழ்வுதான் நம் வரலாற்றிலே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய பல மனிதர்கள் இருக்கிறார்கள். அதை போலவே விவிலியத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்திய பல மனிதர்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக ஆபிரகாம் கடவுளுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்தவராக இருந்தார். எனவே தான் முதல் பெற்றோரை ஆதாம் ஏவாளை அவர்கள் கடவுளுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் இருந்ததன் காரணமாக முதன் முதலாக பாவம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் ஆபிரகாம் கடவுளுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்தார். நீ இந்த நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு போ என்று சொன்ன உடனேயே போகக்கூடியவராக இருக்கிறார். அதே போல தன்னுடைய ஒரே மகன் ஈசாக்கை பலி கொடுக்கவும் தயங்காதவராக இருந்தார். எனவே தான் நாம் விடுதலை பயண நூலிலே வாசிக்கின்றோம், நான் ஆபிரகாமை மிகவும் தாழ்ச்சி நிறைந்த மனிதனாக பார்க்கின்றேன். அவர் விசுவாசத்தின் தந்தை என்று போற்றப்படுகிறார் என்று சொன்னால் அவர் கடவுள் முன்பாக தன்னை தாழ்த்தி கொண்டவராக, மிகப்பெரிய தலைவராக இருந்தாலும் கடவுளின் முன்பு தன்னையே தாழ்த்தி கொண்டவராக இருந்தார். அதை போலத்தான் இன்னும் பல இறைவாக்கினர்களுடைய வாழ்விலும், குறிப்பாக எரேமியா இறைவாக்கினர் கடவுள் அழைக்கின்ற பொழுது நான் சிறு பிள்ளை, எனக்கு பேச தெரியாது என்று சொல்லக்கூடிய அந்த நேரத்திலும் கூட அவர் தன்னை முழுவதும் கடவுள் முன்பாக தாழ்த்தி தன்னுடைய குறையை கடவுளை நோக்கி சொல்கின்றார். கடவுள் அவரை அளவுக்கதிகமாக ஆசீர்வதிக்க கூடியவராக இருக்கின்றார். அதே போல புதிய ஏற்பாட்டிலே நம் தாய் அன்னை மரியாள் கடவுள் தூய ஆவியினால் அன்னை மரியாள் கருவுற்றிருந்த பொழுது இது எப்படி நிகழும், கபிரியேல் வானூதர் வந்து சொன்ன பொழுது இது எப்படி நிகழும் என்று கேட்ட அந்த கேள்விக்கு இதோ நான் ஆண்டவரின் அடிமை என்று சொல்லி கடவுளுடைய திட்டத்திற்கு கீழ்ப்படிந்தார். இன்று உலகம் முழுவதற்கும் தாயாக மாறினார். திருத்துதர் பவுல் ஒரு காலகட்டத்தில் கிறிஸ்தவ மக்களை கொடுமைப்படுத்தி அடிமைப்படுத்தினார். ஆனால் அதே கிறிஸ்தவ மக்களை மீண்டும் ஆண்டவருடைய குரலுக்கு கீழ்ப்படிந்து அந்த கிறிஸ்தவ மக்களுக்காக பல துன்பங்களையும் இன்னல்களையும் சந்தித்தார் என்று சொன்னால் அது தாழ்ச்சியினுடைய மையமாக அமைந்திருக்கிறது. இவ்வாறு பல தலைவர்கள், பல அரசியல் தலைவர்கள் கூட, நாட்டிற்காக உழைத்த பல மனிதரும் யார் யார் எல்லாம் அளவுக்கு அதிகமாக க தாழ்ச்சியை தங்களுடைய வாழ்க்கையிலே கடைபிடித்தார்களோ அவர்கள் எல்லாரும் இன்று வரலாற்றிலும் இந்த சமுதாயத்திலும் இடம் பிடித்த மனிதர்களாக இருக்கிறார்கள். ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய திருமுழுக்கு விழா நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு உன்னதமான பாடம். நாம் எல்லாரும் திருமுழுக்கின் வழியாக கிறிஸ்தவர்களாக மாறியிருக்கின்றோம், புது பிறப்பு அடைந்திருக்கின்றோம். அதன் வழியாக ஆண்டவரைப் போல மறு கிறிஸ்துவாக மாற நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்படுகிறோம் என்று சொன்னால், அது தாழ்ச்சியின் வழியாக நாம் நிச்சயமாக கடவுளை மகிமைப்படுத்த முடியும், நம்முடைய பெற்றோரை மகிமைப்படுத்த முடியும், இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களை நாம் பெருமைப்படுத்த முடியும். எப்பொழுது நீங்கள் தாழ்ச்சி நிறைந்த ஒரு வாழ்வை வாழ்கிறீர்களோ, குழந்தைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படுகின்ற பொழுது, பெரியவர்கள் கடவுளுக்கு கீழ்ப்படுகின்ற பொழுது, இன்னும் இந்த சமுதாயத்திலே மிகப்பெரிய அதிகாரத்திலே மிகப்பெரிய பதவியிலே இருக்கக்கூடியவர்கள் தனக்கு கிடைத்த பதவியை வைத்து மக்களை அடக்கி ஆள்வதற்கோ கொடுமைப்படுத்துவதற்கோ அடிப்ப அடிமைப்படுத்துவதற்கோ அல்லாமல் அந்த மக்களுடைய தேவைகளை பணி செய்யக்கூடியவர்களாக வாழ்கின்ற பொழுது, நாமும் ஒரு நாள் இறந்தாலும் விண்ணுலகிலே இறைவனை காண்பவர்களாகவும் சரித்திரத்திலே இடம் பிடிக்கக்கூடிய மனிதர்களாகவும் என்றும் அழியாத மனிதர்களாகவும் கிறிஸ்துவினுடைய உண்மையான திருமுழுக்கினுடைய வாழ்வை வாழ்வாக்கக்கூடியவர்களாகவும் நாமும் மாற முடியும். எனவே இந்த நாளிலே நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலே, சமுதாயத்திலே, தனிப்பட்ட வாழ்க்கையிலே தாழ்ச்சி நிறைந்தவர்களாக நாம் பணி செய்கின்றோமா? ஒரு பழமொழி சொல்லுவார்கள், குட்ட குட்ட குனியவனும் முட்டாள், குனிய குனிய கொற்றவனும் முட்டாள் என்று சொல்லுவார்கள். நாம் அவ்வாறு இல்லாமல் இறை வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம், கடவுள் தந்த கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். அவ்வாறு நாம் வாழ்கின்ற பொழுது இறைவன் அளவுக்கு அதிகமான அருளையும் ஆசீர்வாதத்தையும் நம்முடைய குடும்பங்களிலே நிறைவாக பொழிவார் என்பதை இன்றைய நாளிலே இறைவன் நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு உன்னத பாடமாக எடுத்துக்கொண்டு, காமராஜர் எப்படி ஜனநாயக கடமைகளுக்கு கட்டுப்பட்டு தன்னுடைய சொந்த விருப்பத்திற்காக சொந்த குடும்பத்திற்காக அல்ல, மாறாக ஜனநாயக சட்டங்களுக்கும் கடமைகளுக்கும் கீழ்ப்படிந்தாரோ, நம் ஆண்டவர் இயேசு தந்தை இறைவனுக்கு கீழ்ப்படிந்தாரோ, நாமும் அன்றாட வாழ்க்கையிலே குடும்பத்தில் இருக்கக்கூடியவர் கணவன் மனைவிக்கு கீழ்ப்படிந்து, மனைவி கணவனுக்கு கீழ்ப்படிந்து, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கீழ்ப்படிந்து, பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து, நல்ல காரியங்களை கற்றுக்கொள்கின்ற பொழுது உண்மையிலேயே நாமும் இறைவனுடைய உண்மையான சீடர்களாகவும் சீடத்திகளாகவும் அவர் விரும்பக்கூடிய நிறைவான வாழ்வை வாழ முடியும். இதற்கு தேவையான அருள் வேண்டி இந்த நாளிலே நாம் இறைவனை நோக்கி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.